எவன்டா உனக்கு அதிகாரம் கொடுத்தான் பப்ளிக் ட்ரஸ்ட்லேருந்து டிஎம்கேவுக்கு நீ சிலைக்கு நீ எழுதி கொடுக்குற கரைய பத்திரத்தை? இதை வாங்குறவன் ஜீவா எஜுகேஷனல் ட்ரஸ்ட்டில் சார்பாக ஈவி குமரன் கொடுக்குறாரு. யாரு? ஈவி வேலுவோட புள்ள. யாருக்கு கொடுக்குறாரு? திராவிட முன்னேற்ற கழகம் பார்ட்டி. எவன் அப்போ விட்டு சொத்து எடுத்து எவன்டா கொடுக்குற? டேய் வக்கு இல்லாத பையன், நாயப்பைய, உனக்கு என்னைக்காவது ஒரு இடத்துல ஒரு சென்ட் நிலம் இருந்துச்சுன்னா அதை கொடுத்து நீ கட்சி வளர்த்துட்டு போடா. ஒரு பப்ளிக் ட்ரஸ்ட்டுக்கு, ஒரு பப்ளிக்ல இருக்கக்கூடிய ஒரு சேவைக்காக கிடைக்கக்கூடிய ஒரு ட்ரஸ்ட்ல வாங்கின இடத்த கழகத்துக்கு கொடுத்துருக்கான். ட்ரஸ்ட் ஆக்டில் ஒரு கவர்மெண்ட்டோடைய ஏன் கோர்ட்டோட ஆர்டர் வாங்காம நீ கொடுக்கவே கூடாது. இது விதிமீறல். இது அடுத்த ஆப்பு. ஒரு ஐஏஎஸ் ஆபீசரு மந்திரி வீட்டு வாசல்ல ஒன்றரை மணி நேரம் உட்காந்துருக்காங்க. மான வெக்கமே இல்லாதவங்களுக்கெல்லாம். அவன் பெத்த பிள்ளைக்கு ஏன்டா நீ சவாரி பண்ற? அவன் கார்ல நீ ஏறுற, டிஎம்கே கூடி இருக்கிற கார்ல நீ ஏறுற, நீ போய் அவனை பிக்கப் பண்ற, அவன் வந்து உன்னை பிக்கப் பண்றான். டேய் நீ முருகேஷா எதை ஒன்னா செய் மிஸ்டர், என் ஊர் கலெக்டரா செய்யாத. எங்களுக்கு அசிங்கம் இல்லையா? எங்களெல்லாம் கொண்டு போய் அவன் காலையில் அடமானம் வைக்கிற, இதுக்கு அவங்களுக்கு சம்பளம் வாங்குற, ராஜினாமா பண்ணிட்டு போய் அவன் சுவ கூட நீ நக்குடா, எனக்கு என்னடா கவலை? என் வீட்டு சொத்து ட்ரஸ்ட் பேரில் வாங்கி அதை கலைஞர் சிலைக்காக திமுகவுக்கு விற்கிற, அடுத்தவன் சொத்தை உன் புள்ள பேர்லையும் உன் பேர்லையும் பட்டா வாங்கிக்கிட்டு அதுக்கு லோன் வாங்குற, இந்த மாதிரி படுபாதக செயலுக்கு ஒன்னெல்லாம் அந்நியன் மாதிரி விஸ்வரூபம் எடுத்து என்ன சட்லி இல்லடா, அதில் சொல்லக்கூடிய அத்தனை தண்டனையும் இவனுக்கு ஒருத்தனுக்கு கொடுக்கலாம்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மத்திய அரசு வழக்கறிஞர் திரு டி எஸ் சங்கர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திருவண்ணாமலை கிரிவல பாதையில் அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் ஏற்பாட்டில் கருணாநிதி அவர்களுக்கு சிலை வைக்க ஒரு ஏற்பாடு ஒன்று செய்யப்படுது. அந்த சிலை வைக்கிறதுக்கான இடம் வந்து அரசு நிலமா இல்லை அவர் தன்னுடைய சொந்த ஏற்பாட்டில் வாங்கின நிலமா அது?
ஏவாவேலு கில்லாடிக்கு கில்லாடின்னு சொல்றீங்க இல்லையா, இதுதான் காரணம். எ.வ. வேலு ட்ரஸ்ட்டு மொத மொத தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றியில் ஆரம்பிக்கும் போது சரஸ்வதி அம்மாள் எஜுகேஷனல் ட்ரஸ்ட்டுன்னு ஆரம்பிக்கும் போது பாபாஜி நகர்னு போட்டு திருவண்ணாமலையில் அட்ரஸில் ஆரம்பிக்கும் போது ஜென்ரல் ட்ரஸ்ட். மேல் சித்தாமூர்னு ஒரு ஊர் திண்டிவனம் போகிற வழியில் இருக்கக்கூடியதில் அங்கே நயினாருங்க வாழ்கிறாங்க. அங்கே ஒரு ஜெயினர் பரம்பரைங்க இருக்காங்க. அவங்க எல்லாமே காஞ்சிபுரத்துலேருந்து வந்தவங்க. அங்கே ஒரு விஏஓவை பிடிச்சி தன்னை நாயுடுன்னு காட்டிக்கிட்டு நாயுடு ஜெயினர் கம்யூனிட்டியில் நயினார்னு மாற்றி அப்படி ஒரு ஜாதி சர்டிஃபிகேட்டை வாங்கி இந்த ட்ரஸ்ட்டையே மைனாரிட்டி சர்டிஃபிகேட் நடத்திட்டு இருக்காங்க. சரஸ்வதி அம்மாள் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் இன்னைக்கு ஜீவா எஜுகேஷனல் ட்ரஸ்ட்டில் மைனாரிட்டிக்கு காரணம் இந்த ஆளுக்கு கிடைச்ச ஜாதி சர்டிஃபிகேட். செஞ்சியில் இவன் பிறந்தது எங்க?
பொழைக்கிறது எங்கே? பொண்டாட்டி கட்டினது எங்கே? உனக்கு எவன்டா செஞ்சியில் பிறந்தான்? எந்த கிராஸுக்காக நீ செஞ்சிக்கு போன? எங்களுக்கு அதை சொல்லு. செஞ்சியில் உனக்கு என்ன உறவு? உங்கள் அம்மா செஞ்சியா? உங்கள் அப்பா செஞ்சியா? உங்கள் சித்தப்பா பாட்டன் தாத்தன் யாராவது செஞ்சியா? செஞ்சியில் சித்தாமூரில் நைனார் கேஸ்டில் உனக்கு என்ன வேலைங்க? உன்னை ஜாதியை சொல்லியா அப்படின்னா போயர் நாயுடுன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த வழக்கறிஞர் தொழிலில் போயர் நாயுடுன்னு ஒரு கம்யூனிட்டி நம்ம லிஸ்ட்டில் இல்லை. போயாஸ் இருக்குது, நாயுடுகள் நிறைய இருக்குது. கம்மவாரிலேருந்து கவர நாயுடு வரைக்கும் நிறைய இருக்குது. பலிஜா நாயுடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் ஒரே ஒருத்தர் தான் போயர் நாயுடுன்றார். ஒரிசாவில் ஒரு மந்திரியை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. என் சொந்தக்காரங்க என்ன, அவர் போயருங்கன்றார். போயரா? போயர்னா எங்கள் பகுதியில் ஒட்டரியா? ஆமாய்யா, என் சொந்தக்காரர் நான் சொல்ல அந்த ஆளே வந்து என்னை பார்த்து சொல்லிட்டு போனாயான்றார். போற இடத்தெல்லாம் ஜாதியை மாத்திக்கிற, உனக்கு எது வேணும்னாலும் நீ எப்படியும் மாறுற, இதெல்லாம் ஒரு பொழப்பா? நீலாம் ஒரு பிறவியா? உன்னெல்லாம் இந்த வரலாறு எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது மன்னிக்குமா? அப்பேற்பட்டவன் இப்ப பாருங்க, உங்களுக்கு ஒரு கலைஞர் சிலையை வச்சான் அந்த அண்ணாமலையார் கிரிவல பாதையில், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். எங்கன்னா ஏவாவேல் என்ன கலைஞர் சிலையை வைக்கும்போது அந்த இடத்துல நம்ம பாஜக நண்பர்கள், என்னுடைய தலைவர்கள், ஏன் எச் ராஜா அண்ணா கூட கலைஞர் சிலையை வைக்கக்கூடாது, இது கிரிவல பாதை, அதுவும் நாத்திக அவன், கடவுள் இல்லைன்றவன்
எல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிங்க.
எதிர்ப்பு தெரிவித்தான். ஆனால் இவர் அங்கே இரநூத்தி இருபத்தஞ்சு சதுரடி நான் பட்டா வாங்கிட்டேன், அந்த பட்டாவில் வைக்கிறேன்.
அவருக்கு சொந்தமான நிலம்.
அவன் சொந்தமாக வாங்கினானா.
ஓகே, வாங்கியிருக்காரு அப்படி ஒரு நிலத்தை.
ஆனால் அப்படி ஒரு நிலமே இல்லைங்க. தொண்ணூற்றி ரெண்டு சதுரடி தாங்க இவன் கிரையம் வாங்கினவனுக்கே சொந்தம்.
ஓகே
அந்த ரெக்டிஃபிகேஷன் டீடு தான். முதல்ல இரநூத்தி இருபத்தஞ்சு சதுரடின்னு போட்டு இவர் கிரையம் வாங்கிடுவாராம். ஹைகோர்ட்டில் கார்த்தின்னு ஒருத்தர் நண்பர் வழக்கு பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் அதில் வெறும் தொண்ணூற்றி ரெண்டு சதுரடி தான் இருக்குதுன்னு சொல்லுவாங்களாம். இரநூத்தி இருபத்தஞ்சில் ஏற்கனவே பட்டாவே கலெக்டர் கொடுப்பாராம். அந்த பட்டா தப்பாக போச்சுன்னு சொல்லி தொண்ணூற்றி ரெண்டுக்கு மாற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கும் பட்டா கொடுப்பாங்களாம். ஆனால் இது எல்லாம் நடக்கிறது எங்கள் ஜீவா எஜுகேஷனல் ட்ரஸ்ட்டில்ங்க. ஏண்டா எப்போ ஒரு ட்ரஸ்ட்டு பப்ளிக் ட்ரஸ்ட் ஆயிடுச்சோ, அதாவது தேர்ட்டி டூ பியில் லேண்ட் சீலிங் ஆக்டில் தேர்ட்டி செவன் பியில் எப்போ ஒரு ஆள் ச ஒரு பெனிஃபிட் அடைகிறாரோ, இது வந்து பொதுமக்களுக்காக நான் பயன்படுத்துகிறேன், கூடுதலாக எனக்கு சொத்து வைக்கிறதுக்கு ஒரு அனுமதி தாங்கன்னு ஒருத்தர் கேட்குறாங்கன்னா அப்போ அது வந்து பப்ளிக் ட்ரஸ்ட்.
ஓகே
ப்ரைவேட் ட்ரஸ்ட்டு உன் பொண்டாட்டி, உன் புள்ள, உன் மச்சான், குழந்தையா, நாத்தனாரு, நீ யார் வேணாலும் வச்சுக்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, அது ப்ரைவேட் ட்ரஸ்ட், நாங்கள் தலையில்லை. எப்போ எங்களுக்காக அந்த ஊர் பகுதி மக்களுக்காக பெனிஃபிஷரியாக போட்டு ஒரு ட்ரஸ்ட்டை உருவாக்கிட்டு அது பப்ளிக் ட்ரஸ்ட்.
ஓகே
எவன்டா உனக்கு அதிகாரம் கொடுத்தான் பப்ளிக் ட்ரஸ்ட்லேருந்து டிஎம்கேவுக்கு நீ சிலைக்கு நீ எழுதி கொடுக்குற கிரைய பத்திரத்தை? இதை வாங்குறவன் ஜீவா எஜுகேஷனல் ட்ரஸ்ட்டில் சார்பாக ஈவி குமரன் கொடுக்குறாரு. யாரு? ஈவி வேலுவோட புள்ள. யாருக்கு கொடுக்குறாரு? திராவிட முன்னேற்ற கழகம் பார்ட்டி. எவன் அப்ப விட்டு சொத்து எடுத்து எவன்டா கொடுக்குற? டேய் வக்கு இல்லாத பையன், நாயப்பைய, உனக்கு என்னைக்காவது ஒரு இடத்துல ஒரு சென்ட் நிலம் இருந்துச்சுன்னா அதை கொடுத்து நீ கட்சி வளர்த்துட்டு போடா. ஒரு பப்ளிக் ட்ரஸ்ட்டுக்கு, ஒரு பப்ளிக்ல இருக்கக்கூடிய ஒரு சேவைக்காக கிடைக்கக்கூடிய ஒரு ட்ரஸ்ட்ல வாங்கின இடத்த கழகத்துக்கு கொடுத்துருக்கான். ட்ரஸ்ட் ஆக்டில் ஒரு கவர்மெண்டோடைய ஏன் கோர்ட்டோட ஆர்டர் வாங்காம நீ கொடுக்கவே கூடாது. இது விதிமீறல். இது அடுத்த ஆப்பு. மச்சானுக்கு இனி ஆப்பு மேல ஆப்பு தான்.
இல்லை, இந்த மாதிரி நிலத்தெல்லாம் ஆக்கிரமிச்சிருக்காங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இதெல்லாம் மீட்க வேண்டிய அதிகாரிகள் வந்து கலெக்டர் போன்ற அதிகாரிகள்லாம் வந்து அவங்களுக்கு எந்த மாதிரி அளவில் அவங்க துணை போகிறாங்க?
சார், முருகேஷுன்றவர் அவர் அப்பான்னு கூப்பிடுறார், ஐயான்னு கூப்பிடுறார். நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை மந்திரி நிகழ்ச்சி அப்போ சந்திப்பாங்க.
ஆமாம்,
இந்த ஆள் சென்னையிலேருந்து மெட்ராஸ், மெட்ராஸ்லேருந்து நமக்கு திருவண்ணாமலைக்கு வந்தப்பெல்லாம் கதவை கார் டோரை திறந்து விட்டு வரவேற்கிறாங்க. ஏ முருகேஷும் எங்கள் கார்த்தி எஸ்பிஎம். ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரு மந்திரி வீட்டு வாசல்ல ஒன்றரை மணி நேரம் உட்காந்துருக்காங்க. மான வெக்கமே இல்லாதவங்களுக்கெல்லாம் எவ்வளோ நல்ல நல்ல ஐஏஎஸ் ஆஃபீஸர். ஏன் அந்த ஊரில் ராஜேந்திரன் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், இந்த ஆள் ரெண்டாவது முறை ஜெயிக்கிறதுக்கு அவர் மேலே பழிய போட்டாங்க.
என்ன
ஆயிரம் ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டு இவர் அவருக்கு எக்ஸ்ட்ரா போட்டு விட்டாரு. அது நடந்துச்சா இல்லையான்னு தெரியல. ஆனால் கிட்டத்தட்ட நாலு வருஷமா அந்த ஆள் இருக்கிற வரைக்கும் ஒரு நாள் கூட அந்த ஆள் காலேஜ் வாசப்படி கூட மெரிச்சது கிடையாதுங்க. ஆனால் இந்த லட்சத்துக்கு அவர் திமுக சார்புடைய ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான் சொல்லுவாங்க. அந்த உறவு முக்கியம் இல்லை, கண்ணியம் முக்கியம், பதவிக்கான கண்ணியம் முக்கியம்.
ஓகே
ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் அப்படின்றது ஒரு தெய்வத்துக்கு நிகரா. எப்படி ஒரு நீதியரசர் தெய்வம்னு நம்ம கூப்பிடுறோமோ அவரும் ஒரு நீதியரசர். ஐஏஎஸ் ஆபீசர் ஒரு டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட். அப்படின்னா நீ அங்க போய் நின்னா இப்போ நான் அந்த ஆளை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமே, யார்கிட்ட கொடுப்பேன்? யோ, நீ தான் ஏன் டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டு, உனக்கு ஹைகோர்ட் உத்தரவு போடுது, ஏ இப்படி ஏதோ ஃபோர் டுவெண்ட்டிலாம் நடந்திருக்கு, நீர்நிலையெல்லாம் ஆக்கிரமிச்சு இவன் செலவைக்கிறேன்னு சொல்லியிருக்கான், ஒரு ரிப்போர்ட்டை கொடுறான்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கலைங்க அந்த ஆள். ஹைகோர்ட் இன்னைக்கு வரைக்கும் ரிப்போர்ட்டே கொடுக்கல. ஏன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு இருநூத்தி இருபத்தஞ்சு சதுரடியில் ஒரு பட்டா வழங்கிட்டு தொண்ணூத்தி ரெண்டா குறைக்கணும்னா ரீசன் இருக்கணும். எவனோ ஒருத்தன் தப்பு பண்ணிருக்கணும், அவனை பணியிட நீக்கம் செஞ்சிருக்கணும். ஒண்ணுமே நடக்கலையே. அப்போ நீ ஐயான்னு கூப்பிடுறதும் அடா மந்திரி கூப்பிட்டு ஒழிஞ்சு போ, எனக்கு தேவையில்லை. அவன் பெத்த பிள்ளைக்கு ஏன்டா நீ சவாரி பண்ற? அவன் கார்ல நீ ஏறுற, டிஎம்கே கூடி இருக்கிற கார்ல நீ ஏறுற, நீ போய் அவனை பிக்கப் பண்ற, அவன் வந்து உன்னை பிக்கப் பண்றான்.
டேய், நீ முருகேஷா எதை ஒன்னா செய் மிஸ்டர், என் ஊர் கலெக்டரா செய்யாத. எங்களுக்கு அசிங்கம் இல்லையா? எங்களெல்லாம் கொண்டு போய் அவன் காலில் அடமானம் வைக்கிற, இதுக்காக உங்களுக்கு சம்பளம் வாங்குற? ராஜினாமா பண்ணிட்டு போய் அவன் சூவை கூட நீ நக்குடா, எனக்கு என்னடா கவலை? நீ ராஜினாமா பண்ணிட்டு போய் உனக்கு பிடிச்ச எந்த வேலையை உன்னால செய்ய, அவன் அப்பான்னு கூப்பிடு இல்ல ஆண்டன்னு கூப்பிடு, எங்களுக்கு அதை பத்தி கவலையே இல்லை. எங்க ஊர் கலெக்டரா நீ அவன் வாசப்படில போய் உட்காரலாமா? அவன் போடுற பிச்சைக்கு தானே உனக்கு ஆசை. என்ன எந்த பிரச்சனை வந்தாலும் திருவண்ணாமலை எஸ்பியும் திருவண்ணாமலை கலெக்டரும் மாறவே மாட்டாங்க ஐயா. பின்ன அவனுக்கு கால் அமைக்க விட்டினா எப்படிடா மாத்துவான்?
இப்போ சம இப்போ சமீபத்தில் கூட இருபத்தோரு ஐபிஎஸ் அதிகாரிகள் மாற்றம் பண்ணாங்க.
மிகப்பெரிய வருத்தங்க, மிகப்பெரிய வருத்தம். உங்ககிட்டயே நான் சொல்லியிருக்கேன், அண்ணாமலையார் கோவிலில் ஒரு பெண் ஆய்வாளரை தாக்கியிருக்காங்க. அந்த எவிடன்ஸை அழிச்சது திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை டிஎஸ்பி குணசேகரனும் எஸ்பி இன்ஸ்பெக்டர் தயாளனும் எஸ்பி கார்த்திகேயனும் தான் அதுக்கு மிக முக்கிய காரணம். இதை டிஎஸ்பி, டிஐஜி, ஐஜி அத்தனை பேரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு டிஜிபிக்கு தெரியுது இந்த ஊர் எஸ்பி நம்ம காவல்துறைக்கே எதிர்ப்பானவனு, அவனை மாற்ற மாட்டாங்க.
இல்லை, அந்த குற்றவாளியை கைது பண்ணிட்டாங்களே என்ன?
இன்னைக்கு வரைக்கும் கைது பண்ணல. இன்னைக்கு செகண்ட் பெயில்.
ம்
ஏதோ ஒரு நல்ல மாவட்ட நீதிபதி கிடைச்சதுனால பெயிலை டிஸ்மிஸ் பண்ணிட்டு இருக்காரு. நீ ஜெயிலுக்கு போனாதான் பெயிலுன்ட்டார் போல.
ஆமாம்.
ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்தால கைது பண்றதுக்கு துப்பு இல்லை. ஆனா அப்பேற்பட்டவங்க இன்னைக்கு வரைக்கும் டிரான்ஸ்ஃபரே ஆகலைங்க. நாற்பத்தி ரெண்டு ஐபிஎஸ் டிரான்ஸ்ஃபர்னு சொன்னாங்க. முத பேரா கார்த்தி பேர் தானேங்க வந்திருக்கணும். உண்மையை சொன்னா அந்தால் நான் இதோட டிரான்ஸ்ஃபரு எனக்கு லிஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சுன்னு அந்தாலே புலம்பியிருக்காரு. ஆனால் எங்கள் ஏவாவேலோட கிஃப்ட்டு சூப்பர். பர்த்டே கிஃப்ட்டுன்னு கொடுத்தாரா, நியூ இயர் கிஃப்ட்டுன்னு கொடுத்தாரா, பொங்கல் கிஃப்ட்டுன்னு கொடுத்தாரா, இல்லை அவங்க பொண்டாட்டி இவர் காலேஜில் வேலை செய்யறதுனால ஒரு வேளை இவர் டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டா அவங்க கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு இவர் இங்கே வச்சுக்கிட்டாரா, அது கடவுளுக்கு தான் தெரியும்.
ஓகே, அடுத்து இந்த மேல்மா பிரச்சனை மிகப்பெரிய விஷயமா போயிட்டு இருந்தது. இதுக்கு பின்னணியில் எ வ வேலு தான் இருக்காரு, அவருக்கு நெருக்கமானவங்களுக்கு இது பண்ணுறதுக்காக தான் அந்த நிறுவனத்தையே அவர் கொண்டு வராரு, சிப்காட்டை கொண்டு வராரு அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து எழுந்திருக்குல்ல.
சார், எ வ வேலு ஒரு விவசாயி கிடையாது. அவர் எப்பேற்பட்ட ஃபோர் டுவெண்ட்டி வேலை பார்க்குறவர்னு உங்ககிட்ட காமிச்சிட்டேன். He is the cheater cheater. அவன் வந்து அத்தனை பேரையும் அழித்து ஏமாற்றி சித்திரவதை செஞ்சு தன்னை வளர்த்துக்கக்கூடிய ஒரு ஜந்து, மனிதர் கூட கிடையாது அவர். அவங்ககிட்ட போய் நியாயத்தை எதிர்பார்க்கலாமா? தன்னை விவசாயின்னு சொல்லிக்குவேன். ஆனால் விவசாயிகளுக்கு அஞ்சு கோடி ரூபாய் பேலன்ஸ் வச்சிருக்கக்கூடிய அருணாச்சலா சுகர் மில்ல உனக்கு வேண்டப்பட்ட மீனா ஜெயக்குமார்னு உங்களுக்கு ஐடி ரெய்டில் வந்துச்சு இல்லையா, அதில் மீனாவை அவர் வச்சுக்கிட்டு ஜெயக்குமார் அருணாச்சலா சுகர் மில்ல வாங்க வச்சிட்டார்.
ஆமாம், கோயம்புத்தூர்காரர்.
ஆ
ம்
ஜெயக்குமார் கோயம்புத்தூர்ல இருந்து அருணாச்சலா சுகர் மில்லை வாங்க வராரு. ஆனால் கூட போகிறது ஏவாவேலோட பையன். அவன் கூட ஜால்ரா சட்டுறது விஜின்னு ஒரு கவுன்சிலர். இவங்க எடுக்கிறாங்க. ஆனால் கோர்ட்டில் லிக்விடேஷனில் ஒரு ஒயிட்டில் பணம் கட்டணும்னு சொல்லி ஜெயக்குமாரை பினாமி ஒயிட்டாக உருவாக்கி கொண்டு வந்து சேர்க்குறாங்க. ஒரு மந்திரி, அதுவும் இந்த துறைக்கு மந்திரி, கரும்பு உற்பத்தியாளர்களுக்கு பாதுகாப்புத்துறை மந்திரி அந்தாள் ஏதோ பிடபிள்யூடி நெடுஞ்சாலைக்கு மட்டும் இல்லை, கரும்பு உற்பத்தியாளர்களுக்கு உண்டான ஒரு சேஃப்டி மந்திரியே இவர் தான். இந்த சிறு துறைமுகத்தோட இந்த துறையும் சேர்ந்து அவர்கிட்ட இருக்கு. அந்த பாவி எழுபது எண்பது கோடி ரூபாய் போகக்கூடிய சொத்தை கேவலம் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கோடிக்கு ஏலத்துக்கு எடுக்க வச்சு அந்த விவசாயிங்களை வயிற்றுல அடித்து அங்கே வந்து நீ கூட்டிகிட்டு வந்து உன் தலைவரை கொண்டு வந்து நிற்க வச்சு அதுக்கு போகிறதுக்கு ரோடு போடணும்னு சொல்லி ஒட்டுமொத்த நெடுஞ்சாலைத்துறையையும் பயன்படுத்தி கிராமத்தில் வளைஞ்சு விளைஞ்சிக்கிட்டு இருக்கிற நெல் மேலே நீ ரோடை போட்டு.
இதில் கருணாநிதி அவர்கள் கொடுத்த விவசாய நிலமும் அதில் அடங்கியிருக்கிறதா ஒரு செய்தியும் நம்ம கேள்விப்பட்டோம்.
சார் அதில் சட்டம்னு பேசினா அவனுக்கு ஆயிரத்தெட்டு பேர் சொல்லி கொடுப்பாங்க. அதில் பத்து வருஷம் கடஞ்சிருச்சு, இருபது வருஷம் கடந்துருச்சு, முப்பது வருஷம் கடந்துருச்சு, அதனால் வாங்கியிருப்பேன். விவசாயியை மட்டும் மதிக்கிறதில்ல சார், அவன் எதிரில் இருக்கக்கூடிய மனிதர்களோடு மதிக்கிறது இல்லை. விவ மனிதர்களை மதித்தாதானே அதில் தரம் பிரித்து இவங்க விவசாயி அதை விட போற்றக்கூடியவங்கன்னு சொல்கிறதுக்கு. விவசாயம் மதிக்கிறதா இருந்தால் அன்னைக்கு ராத்திரியோட ராத்திரியாக ஒரு புல்டோசரை விட்டு நெல் வயல் மேலே ரோடு போடுவானா அந்த ஏவாவேலு? அப்பேற்பட்டவன் தாங்க சிப்காட்டை இப்படி கொண்டு வந்து ஒரு ஒன்று அங்கே மது ஆலை வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க, ஜி ஸ்கொயரோடைய நிறுவனத்தை உருவாக்க போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் செய்யார் பகுதியை தவிர மற்றது எல்லாமே ஆல்ரெடி ஃபில். ஏன்னா காஞ்சிபுரம் வரைக்கும், ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம் எல்லாமே சென்னையோடைய எல்லையாக ஆயிடுச்சு. அடுத்து ஒரு சென்னையோட எல்லைக்கு இடம் இருக்குது அப்படின்னா அது திருவண்ணாமலை மாவட்டம் மட்டும்தான். ஸோ இப்போ திருவண்ணாமலை மாவட்டத்தில் தாம் பதவியில் இருக்கும்போதே தனக்கு வேண்டி அத்தனை பேருக்கு என்னென்ன செஞ்சு கொடுக்கணுன்ற ஆக்ரோஷத்தில் தான் இந்த அராஜகத்தை ஏவாவேலு பண்ணி அதுக்கு குண்டாஸ், அப்படி ஒரு விவசாயி மேலே குண்டாஸ் போடுற அளவுக்கு அவங்க தப்பு பண்ணியிருந்தா இந்த படுபாதக செயலுக்கு உனக்கு எத்தனை நரகத்திலடா போடணும். ஏரிய கரையை வாங்கியிருக்கிற, என் வீட்டு சொத்து ட்ரஸ்ட்டு பேரில் வாங்கி அதை கலைஞர் சிலைக்காக திமுகவுக்கு விற்கிற, அடுத்தவன் சொத்தை உன் புள்ள பேர்லையும் உன் பேர்லையும் பட்டா வாங்கிக்கிட்டு அதுக்கு லோன் வாங்குற, இந்த மாதிரி படுபாதக செயலுக்கு ஒன்னெல்லாம் அந்நியன் மாதிரி விஸ்வரூபம் எடுத்து வ என்ன சட்லி இல்லைடா, அதில் சொல்லக்கூடிய அத்தனை தண்டனையும் இவனுக்கு ஒருத்தனுக்கு கொடுக்கலாம்.
ஸோ இவர்கிட்ட நியா அதுக்காக தான் முதலே சொன்னாங்க, நியாயம் தர்மம் யாருக்கிட்ட இருந்துச்சுன்னா கக்கன் காமராஜர் மாதிரியான ஆட்கள்கிட்ட, வாஜ்பாய் அத்வானி மாதிரியான ஆட்கள்கிட்ட. ஆனால் இந்த திமுகவில் இவனை மாதிரி எவன் அடுத்தவனை உறிஞ்சி அட்டையாக உறிஞ்சி பிழைக்கிறானோ அவன் மட்டும்தாங்க இப்போ இருக்கான் தலைமையில் திமுகவுக்கு. அந்தந்த மாவட்டத்தில் ஏழைகளுக்கு எதிராக எவ்வளவு அடித்து புடுங்கி சுரண்டி தலைமையை திருப்திப்படுத்த நினைக்கிறவங்க மட்டும்தான் இருக்கானுங்க. ஏவா வேலுது ஒரு சாம்பிள்.
நிச்சயமான பொறுத்து
ஆக இவங்களில் ஒருத்தரையும் நாம் விட்டு வைக்க போகிறதில்ல. ஒவ்வொருத்தரை நாங்கள் முகத்திரையை கிழிக்கத்தான் போகிறோம், சட்டப்படி கிழிக்க போகிறோம்.
நிச்சயமான பொறுத்திருந்து பார்ப்போம்.
அவன் சட்டையே கிழிச்சிக்கிட்டு வாசலில் வந்து தலைமைச் செயலகத்துக்கு நின்னா கூட உண்மையாகவே நாங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க போகிறோம். அது பயணம் எங்கே வந்து முடியும்னு மக்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆக ஒரு எவன் வென விதைச்சவன் வினையாக இருப்பான். எதை தொட்டானோ அதில் அவன் கட்டாயம் ஆயே தீரணும், தண்டனைக்கு உண்டானான். இது அண்ணாமலையோருடைய பூமி. அங்கே இருந்துக்கிட்டு இதெல்லாம் பண்ணால் காதும் கண்ணும் இல்லாத மாதிரி அவரால் இருக்க முடியாது. மற்ற எந்த பஞ்சபூத ஸ்தலத்தில் கூட நீ இருந்துகிட்ருக்கலாம், அக்னி ஸ்தலத்தில் பொசுக்கிடுவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுதான் எங்களுடைய வாழ்க்கையுடைய மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை, கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் எங்கள் பூமியில் நீ கோயிலுக்கு வா வராமல் போய், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் இத்தனை ஃப்ராடும் பண்ணிவிட்டு எங்கள் அண்ணாமலையாருக்கு சவால் விடுற மாதிரி நீ எதிர்க்க நிற்கிற பாரு, அடாச்சி உன்னெல்லாம் கண்ணால் பார்த்ததே இந்த கண்ணுக்கு கிடைச்ச பாவம்னு அந்த மக்கள் அத்தனை பேரும் காரி துப்புற காலம் தீர்ப்புக்கு அப்புறம் வரும்.